என்னடா கொத்தனை காட்டுக்குள்ளே படுதா விரிச்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இந்த படுதாவுக்கு நிறைய வேலை இருக்குங்க. எங்கள் அம்மா சுற்றுக்கு சுற்று கல்லெல்லாம் பெருக்கி வச்சதுக்கப்புறம் பட்டறையை போய் பிடிக்க ஆரம்பித்தோம். பட்டறையை பிரிக்கிறப்ப புல் அதிகமாக இருந்துச்சு. அதில் பயமாக வேறு இருந்துச்சு. வாயிலாத பூச்சிக்கான இருந்துச்சுன்னா ஒரு போடு போட்டுருமே அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே அந்த புல்லெல்லாம் தள்ளி விட்டுட்டு அந்த மேலே இருக்க படுதாவை மட்டும் எடுத்துவிட்டோம். எடுக்கிறப்ப தான் தெரிஞ்சு தண்ணி வேறு படுதாவில் ஃபுல்லாக இருந்துச்சு. அதையெல்லாம் அங்கிட்டு கொஞ்சம் தூக்கி போட்டு போட்டு பட்டையில் இருக்க அந்த மட்டையை ஒவ்வொன்றா எடுக்கிறப்ப தான் பயமே அதிகமாக இருந்துச்சு. எங்கிட்டும் சேனைக்கு படுத்திருந்தாருன்னு நம்மளை போட்டு தள்ளிடுவாரே அப்படின்னு சொல்லிக்கிட்டே பயந்து பயந்து எடுத்தோம். வெங்காயம் வேறு முளைப்பு கட்டிடுச்சு. பிள்ளையார் எறும்பு வேறு அதிகமாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி முளைச்சிருக்குங்கிறத. இந்த மழைக்கு லைட்டாக தண்ணி இறங்கிடுச்சு போல், அதிகமாக கிடந்துச்சு. இந்த பிள்ளையார் எறும்பு வேறு முளைப்புமே அதிகமாக கிடந்துச்சு. இங்கே பாருங்கள் எப்படி பிள்ளையார் எறும்பு ஊறிக்கிட்டே இருக்குன்னு. அம்மா அந்த சுற்றி இருக்க புல்லெல்லாம் பிடுங்கினாங்க. எனக்கு தேவையான சவரி கொடியை மட்டும் நான் பறிச்சுக்கிட்டேன். பாருங்களேன், உனக்கு எவ்வளோ சேட்டை, சவரி கொடி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டது எங்கள் அம்மா. முதல்ல வந்து வெங்காயம் தள்ளுமா அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா அள்ளுமா அள்ளுமா அள்ளி கொடுமா நான் கொண்டு போய் போடுறேன் அப்படின்னு சொன்னேன். எங்கள் அம்மாவே நீ அள்ளி மட்டும் வை, நான் கொண்டு போய் கொட்டிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா நீங்களே கொண்டு போய் கொட்டிட்டு வாங்கம்மான்னு சொன்னேன். அதை கொட்டுறப்பே தூத்தராப்படி விட்டாங்க. அப்போ தான் வந்து அந்த குப்பையெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு கும்மி கும்மியாக கொட்டினா அந்த குப்பையெல்லாம் அப்படியே ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு எங்கள் அப்பா வேறு வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் ஒருத்தியாக செஞ்சு எப்போம்மா செய்ய போகிறீங்க, நானும் வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு பார் பிடிக்கிறத விட்டுட்டு அவங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. வெங்காயத்தில் கொஞ்சம் தண்ணி இறங்குறனால லைட்டாக மட்டும் மேலால் தண்ணி இறங்கிச்சு. அதில் தான் முளப்பு அதிகமாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா நானும் தூத்தி விட்றேன் அப்படின்னு சொல்லி தூத்தி விட்டார். விடுப்பா நாங்களே அள்ளிக்கிறோம், நீ போய் வேலையை பாருப்பா அப்படின்னு சொன்னேன். சரி சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு தூத்தி விட்டு மறுநாள் இதை வந்து இந்த வெங்காயத்தில் ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்துச்சு பார்த்தியா, அதை பூரா அடிச்சு விட்டார். மொதல் நாள் அள்ளி கொட்டிட்டு மறுநாள் தான் உட்காந்து பெருக்கவே ஆரம்பித்தார். எங்கள் அப்பா ஃபுல்லாமே அடிச்சு விட்டுட்டு நீங்கள் எல்லாம் பெருக்குங்க அப்படின்னு சொன்னார். சரிப்பா அப்படின்னு நீ கொஞ்ச நேரம் பெருக்குமா அப்படின்னு சொல்லி நான் என்னத்தை பெருக்குறது, இந்த மாதிரி பெருக்கி போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சரிப்பா சரிப்பா நாங்களே பெருக்கிறோம், நீ போய் வேலையை பாருப்பா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அப்பா அப்படியே உட்காந்துக்கிட்டாரு வேறு பழம் பேசிக்கிட்டேன்னா. அப்புறம் அதுக்கு மறுநாள் வந்து நம்ம கூலி ஆளுகளாக வந்திருந்தாங்க. அவங்க கொஞ்ச நேரம் பெருக்கிட்டு அவங்களுக்கு டீ வடையெல்லாம் கொடுத்துட்டு அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவங்களும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம நடவு வேலையை ஆரம்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் நடவு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நாள் இந்த வெங்காயத்தை நடுறதுக்கு ஒரு 2-3 நாள் ரிஸ்க் எடுத்து தான் வேலை. நாலாவது நாள் தான் இந்த வேலையே நடவே ஆரம்பிச்சோன்னா பார்த்துக்கோங்களே. அவங்களும் பழமை பேசிக்கிட்டே நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டே நட்டாங்க. செம்மையாக வேலை பார்த்தாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆனால் ஒரு நாளே நாற்று எல்லாமே நட்டு முடிச்சிட்டோம் வெங்காயம் ஃபுல்லாமேன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட விவசாய வேலைகள்லாம் பண்ணது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விவசாய நண்பர்களை எத்தனை பேர் அதிகமாக வேலை பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாட்டா பை பை. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. Happy life.